இந்த மேட்டை ஒன்றும் இல்லாமல் ஆக்கு இல்லையா? பப்ளு கிழிச்சான் கிழிச்சான் கிழிச்சான். இப்போ நீ ஆரம்பிச்சிட்ட. வீட்டில் ஒரு ஒன்று வைக்க முடியல, தொடச்ச போட்ட மாதிரி இருக்குது. எது வச்சாலும் காலி. இவன் நீனுன்ட்டு எண்டி பார்க்குறா. போ, வெளில போறியா? உன் பொம்மையாட எடுத்துகிட்டு போ. எங்கே ஒரு பொம்மை தான் வச்சுருக்கேன், நிறைய பொம்மை வச்சுருந்த. எல்லாம் எங்கே போட்ட? வெளியில் ரோட்டுக்கு தோட்டத்துக்கு போகும்போது தூக்கிட்டு தூக்கிட்டு போய் போட்டியா? இந்த புல்லில் எங்கே போய் தேடுறது நான்? இவன் தைக்க விட மாட்றான். சரி, ஏதாவது தைக்கலான்னு பார்த்தா தைக்க விடுதா பாரு. இது விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. விளையாடு விளையாடு. இவன் கேட்டால் கொடுக்காத. ரிலீஸ். ஸ்டூலு கீழே போய் உக்காந்துட்டான். ஒரு வேலையும் செய்ய முடியாது இனி. ஓ சரி, ஒரு மணி நேரம் அந்த வேலையை பார்க்கலான்னு பார்த்தா எங்கே முடியுதா பாரு. வெளில டோரை மூடிட்டு தான் உட்காந்து வேலை பார்க்கணும். இன்னும் சரியாக வராது. ஏய், அடி வாங்குற நீனு, ஏண்டி அடி வாங்குற நீனு? ஆமாம், வாங்குறியா? வாங்குறியா? காது என்னடி இப்படி வெடிச்சுக்குது, வெடிச்சுக்குது உன் காது. விதவிதமா விதவிதமா விதவிதமா. புதுசாக வாங்கணுமா மேட்டை? முடிஞ்சிச்சு.
இதோ பொம்மை இருக்கு, அங்கே ஒரு பொம்மை இருக்கே, இதோ இருக்கு பாரு. நீ இதை வச்சுக்கோ. அவன் அந்த பொம்மை வச்சுட்டு விளாட்டும். அவன்கிட்ட சண்டைக்கு போகக்கூடாது என்ன? அந்த பொம்மையை வச்சுக்கோ. அவன் வச்சிருக்கிறதா தான் பிடுங்கணுமா? நீ பிடுங்கக்கூடாது. நீ அதை வச்சுக்கோ, சரியா? ஆமாம்.